ஓம் அகத்தீசாய நமக.
Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். அதுவும் வந்து 18 சித்தர்கள் மூத்த சித்தரான திரு அகத்தியர் ஐயாவோட ஒரு மிகப்பெரிய ஒரு குடிலுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து காஞ்சிபுரம் அருகில் இருக்க இந்த விஷார்ன்ற கிராமத்தில் இன்னைக்கு வந்து கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக சீரும் சிறப்புமாக எல்லாரும் பயன்பெற அளவுக்கு இங்கே வந்து ரொம்ப விசேஷமாக நடந்தது. ஸோ இங்கே என்ன விஷயங்கள் நடந்தது, எதனால் இங்கே வந்து இந்த கோவில் வந்து உருவாயிருக்கு, அகத்தியர் பெருமான் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரவேல் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க ஐயா?
வணக்கம் ஐயா. நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க ஐயா.
ஐயா, இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோவில் கட்டுன்றது மிகப்பெரிய கஷ்டமான ஒரு விஷயம்.
ஆமாங்க ஐயா,
நீங்கள் வந்து ஒரு சிறப்பாக அதை எடுத்து முன்னெடுத்து இந்த பகுதி மக்களுக்காகவும் உலக மக்களுக்காகவும் வந்து நீங்கள் மிகப்பெரிய ஒரு விஷயம் பண்ணீங்க.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. நன்றிங்க.
கும்பாபிஷேகம் நடந்ததை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
குருவருள் சரணம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் ஆணைக்கு இணங்க இந்த விஷார் கிராமம் தொன்றாற்றான்குடில் அப்படின்னு ஒரு பேராக வழங்கப்பட்டுச்சு. இந்த தொன்றாற்றான்குடிலில் முன்னொரு காலத்தில் சிவாலயம் நந்தீசர் ஆலயமாக இங்கு திகழ்ந்ததாக அகத்திய மகாமுனிவர் ஜீவநாடியில எடுத்து உரைத்திருக்கார்.
எடுத்துரைத்தார்.
அதன் ஆணைக்கு இணங்க தான் இந்த இடத்தையே நாங்கள் கண்டுபிடித்து இந்த இடத்துல அகத்திய பெருமானுக்கு அகத்திய மகரிஷியை மீண்டும் ஒரு கற்கோவில் அமைக்கணும், கல்லால் உருவாக்கப்பட்ட திரு ஆலயங்களாக அமைக்க வேண்டும் அப்படின்னு குருநாதர் தான் ஆணையிட்டார். அதன்படி இந்த அகத்திய பெருமான் இதுல என்ன சிறப்பு என்றால் தர்மத்தை போதிக்கக்கூடியவராக இருப்பார், அரச கோலத்தில் இருப்பார்.
ம்
ஞானத்தையும் அரசாணை நீதி அரசராக நீதி கேட்கு வரும் அனைவருக்குமே உடனே அதற்கான நிவர்த்தி கொடுக்கக்கூடிய எம்பெருமானாக அகத்திய பெருமான் விளங்குகிறார். அம்பிகை லோபமுத்ரா தாய் சாந்த சுரூபமாக இருப்பார்.
இருப்பாங்க.
எல்லாருக்கும் பக்தியையும் ஞானத்தையும் திருமண யோக பலனையும் கொடுக்கக்கூடிய ஒரு அம்பிகையாக இப்ப மூர்த்தவராக அகத்திய பெருமான் இந்த ஆலயத்தில் அமர்வதால் அகத்திய பெருமான் ஆணைக்கு இணங்க பால விநாயகராக கஜமுகனார் அமர்ந்திருக்கார் குழந்தை வடிவமாக.
ம். குழந்தை வடிவம்.
அதே போல பால வேலவன் சொல்லியிருக்கார் அகத்தியர்.
ம் ம்.
சண்முகர பாலவேலவன் குழந்தை வடிவமாக, குருநாதருடைய குருநாதர் அவர் வந்து குழந்தை வடிவமாக இங்கு அமைக்க சொல்லியிருக்கார்.
குழந்தை குருநாதர்.
இந்த ஆலயம் சித்திரை மாதத்துல வரக்கூடிய சதய நட்சத்திரத்துல இது கும்பாபிஷேகங்கள் நடக்கும். ஞானலோக சித்தர்கள் இருப்பாங்க மேல.
ம்
விமானத்தின் மேல 4 திசைகளும் 4 யுகத்தை நோக்கக்கூடியதாக ஞானலோக சித்தர்கள் இருப்பாங்க. இங்கு வந்து அகத்திய பெருமானை வழிபாடு செய்வோருக்கு வேண்டும் வரத்தை எல்லாம் தரக்கூடியதற்கும் ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு புண்ணிய சேத்திரமாக அகத்திய மகரிஷி இந்த ஆலயத்தை எடுத்து உரைத்துள்ளார். அவர் ஆணைக்கிணங்க இந்த திருநாள் சதய நட்சத்திரம் மிகுந்த நட்சத்திரம் புண்ணிய காலமான சித்திரையும் சதய நட்சத்திரமும் கூடக்கூடிய காலத்தில் எந்த நாள் நட்சத்திரமும் பார்க்கக்கூடாதுன்னு குருநாதர் சொல்லியிருக்கார்.
ம்.
ஆகையால் இந்த சதய நட்சத்திரம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சதய நட்சத்திரத்தில் மகாமுனிவர் இந்த மகா கும்பாபிஷேக திருகாலத்தை நல்லபடியாக நடத்தி வைக்க சொன்னார். அவர் ஆணைக்கு இணங்க சீரும் செம்மையுமாக நடத்தி வைத்துள்ளோம்.
ஓகே. இப்போ அதே மாதிரி கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கீங்க. நாள் வந்து என்ன நாள் அப்படின்றத சொன்னீங்க, அதனால தான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வந்து 4 திசைகளில் வந்து எல்லாரும் அமர்ந்திருக்காங்க சித்தர்கள்லாம் அப்படின்னாங்க. இங்கே வரவங்களுக்கு, இந்த கோவிலில் வரவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
இது முதல்ல இருந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறது முழுக்க முழுக்க பிறவி பயன் அறுப்பதற்காக.
ஓகே
இந்த திரு ஆலயத்தில் அகத்திய பெருமானை வணங்கினால் முக்தி மோட்சம் கிடைக்கும். பிறப்பே இல்லாத ஒரு நிலை, சாப விமோச்சனம் கிடைக்கக்கூடிய திரு ஆலயமாக அகத்திய பெருமான் இந்த ஆலயத்தை எடுத்து உரைத்துள்ளார். அதே போல அதான் ஞானலோக சித்தர்கள், இந்த சித்தர்கள் எல்லாம் பௌர்ணமி திதி அன்று அகத்திய பெருமானின் பேரருளை பெற்று இந்த பிறவியில் பிறவி பயனை அழகாக முடித்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடுகளும் விமோச்சனங்கள் கிடைக்கக்கூடிய திரு ஆலயமாக அகத்திய பெருமான் எடுத்துரைத்துள்ளார்.
ஓகே. இப்போ இந்த அகத்திய பெருமான் எந்த ஊர்லேருந்து நீங்கள் வந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கீங்க, அதனுடைய சிறப்பு என்ன, என்னென்ன பூஜைகள் வந்து பண்ணி இங்கே வந்து அவருக்கு வந்து அந்த அந்த பிரதிஷ்டைக்கான விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, என்ன மாதிரி விஷயங்கள் கை கொண்டீங்க?
அது எல்லாமே அகத்திய பெருமான் ஆணைக்கிணங்க நம்ம ஜீவநாடி குறிப்பில் சொல்லப்பட்ட அத்தனை குறிப்பின் ஆணைகளுக்கு படிதான் இந்த திருவுருவ கோலம் 3.25 அடி என்பதும் அவர்தான் உரைத்தார்.
ஓகே.
அதே போன்று அம்பாளும் திருமேனியோட சாந்த சுரூபிணியாக இருக்கணும் அப்படி என்பதும் அகத்திய பெருமான் தான் எடுத்துரைத்தார். அவர் வாலாஜாபாத் பக்கத்துல உள்ள ஒரு சிற்பியின் மூலமாக தான் இந்த சிற்பங்கள் வந்து உருவாக்க வேண்டும் என்பதை அகத்திய மகரிஷி சொன்னார்.
சிற்பங்கள்
அவருடைய ஆணைக்கு இணங்க அந்த சிற்பங்கள் உருவாக்கப்பட்டு 3 மண்டலமாக பிரிக்க சொன்னார். ஒரு மண்டலம் ஜலவாசம், அந்த 48 தினமும் ஜலவாசத்தில் மகரிஷி இருந்தார்.
ம்.
பிறகு ஒரு 48 நாட்கள் என்பது இன்னொரு மண்டலம், 3 பகுதிகளாக பிரித்து அந்த இரண்டாவது மண்டலத்தில் தானிய வாசம்.
பகுதியில்
தானியம் என்பது நெல், நவதானியங்கள் கொண்ட தானியம், அதாவது நாணயங்கள் வைத்து பூஜைகள் செய்து, மூன்றாவது மண்டலமாக தைலாபிஷேகமும் மலராபிஷேகமும் செய்து அந்த 48வது தினம் சதய நட்சத்திரமாக கூடக்கூடிய காலத்தில் அவருடைய திருமேனியை எடுத்து இந்த கர்ப்பகிரகத்தில் வைத்து சதய நட்சத்திரம் கூடக்கூடிய காலத்தில் பூஜை செய்தால் வரும் மாந்தர்களுக்கு, மக்களுக்கு எல்லாம் நோய்களை தீர்க்கக்கூடியதும் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய ஒரு நிகழ்வுகளாக மகரிஷி எடுத்து சொல்லியிருக்காங்க.
அகத்தியர் ஐயா நாடியில சொன்ன மாதிரி நீங்க ரொம்ப ஒவ்வொரு குறிப்புகள் எடுத்து அதை அழகா வடிவமைச்சு எப்படி சொன்னாரோ அதை வந்து நீங்க வந்து வடிவமைச்சு கோவிலை வந்து கற்கோவில் கட்டியிருக்கீங்க. அதே மாதிரி இங்க வந்து கோசாலை இந்த மாதிரி குடில்கள் இதெல்லாம் வச்சிருக்கீங்க. அதனுடைய மகத்துவங்கள் பத்தி சொல்லுங்க.
அகத்திய பெருமான் மீண்டும் அதை தான் மீண்டும் எடுத்து சொல்கிறேன். அகத்திய பெருமான் ஆணைக்கு இணங்க அரச கட்டளையாக நிகழ்த்தப்படிய நிகழ்வாக இருக்கிறது. அகத்திய பெருமான் தினசரியாக நித்திய அன்னதானங்கள் முறையாக நடத்த சொன்னார். ஆண்டு ஒன்றும் இரண்டாக கடந்து கொண்டு இருக்கிறது. அந்த நித்திய அன்னதானம் என்பது வரும் நோயாளிகளுக்கு பிணியை தீர்க்கக்கூடிய, பசியாறக்கூடிய உணவாக இல்லாமல் பிணியை தீர்க்கக்கூடிய உணவாக இருக்க வேண்டும் என்பதற்காக மருத்துவ கூடாரங்களில் சென்று நாம் ஆக்கம் செய்யக்கூடிய உணவை நோய்களுக்கு தீர்க்கக்கூடிய, பிணி தீர்க்கக்கூடிய மருந்தாக போக வேண்டும் என்று தினசரியாக இங்கிருந்து உணவு தயாரித்து அதை முறையாக அகத்திய பெருமானின் திருபாதங்களில் வைத்து பிணிகள் தீர்க்க வேண்டும் என்பதற்காக பூஜை செய்து மீண்டும் மருத்துவ கூடாரங்களில் மருத்துவமனைகளில் கொடுக்கக்கூடிய திரு நிகழ்வாக தொடர்ந்து தொண்டுகள் செய்து கொண்டு வருகிறோம். அதேபோல் துளசி மாடமும் காமதேனு பட்டி பூஜைகள் என்பது தினசரியாக நடக்க வேண்டும் என்பதற்காகவும் அந்த கோபூசைகள் செவ்வாய் வெள்ளி என்று கோபூசைகள் இங்கு மிகவும் சீரும் செம்மையுமாக நடைபெறுகிறது. இரவு 7 மணி அன்று கோபூஜைகள் மிகவும் அற்புதமாக நடைபெறும். அதே போன்று பட்டி தேவி திருமந்திரங்கள் பாடி கோபூஜைகள் மிகவும் அற்புதமான முறையில் நடைபெறுவது இந்த ஆலயத்தின் பெரும் சிறப்புங்கள் ஐயா.
நிச்சயமே. அதே மாதிரி கோவில்கள்லாம் வந்து குறிப்பிட்ட ஆட்கள் தான் வருவாங்க. அது மாதிரி அதாவது வந்து யார் அதாவது கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இப்போ இந்த அகத்திய பெருமானுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து மக்கள் வந்து செய்யலாம்?
இப்படி என்பது அவங்க அவங்களால இயன்ற கரத்தால் வரக்கூடிய மலரை அவரவர்கள் அணியலாம். அகத்திய மகரிஷி என்ன சொல்லியிருக்கார் என்றால், கர்மத்தின் மூலமாக ஒரு அந்தணராக தான் மகரிஷி பார்க்கிறார். இந்த பிறவில வேதத்தை கற்றுக்கொள்பவர்கள் வேதத்தை புரிந்து கொள்வர் அல்ல, தான் சரீர சுத்தமாகவும் தான் நல் எண்ணத்தோட உள்ள ஒரு மனிதன் என்னை பூஜை செய்பவன் அந்தணன் அப்படி என்று சொல்கிறார். வேதத்தை பாடக்கூடியவன் சரீர சுத்தமும் அவன் தெளிவான மனநிலையும் கர்வம் இல்லாத நிலைப்பாடு கொண்டவன் எனக்கு நித்திய பூஜை செய்வதை யான் மகிழ்வோம் என்பதையே மகரிஷி சொல்கிறார். அதனால் யார் வந்தாலும் அவர்களுடைய கரத்தால் பூஜை செய்யலாம்.
அருகில் நின்று அகத்திய பெருமானை வழிபாடு செய்யலாம். இந்த ஆலயத்திற்கு எல்லாரும் வந்து அகத்திய மகரிஷியின் பேரருளை பெற வேண்டும் என்பதை அகத்திய பெருமான் இந்த நாடியில் அற்புதமாக எடுத்து சொல்லியுள்ளார். ஆகையால் கர்ப்பகிரகத்தில் வந்து அகத்திய பெருமானை வழிபாடு செய்வதை அகத்திய மகரிஷி தெளிவாக மகிழ்வோடு ஏற்றுக்கொள்வோம் என்பதுதான் சொல்லியிருக்காருங்க.
ஓகேங்க. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம metro peep நேயர்களுக்கு வந்து திருக்கல்யாணம் வந்து இங்கே ஏற்கனவே நம்ம வந்து சிறப்பாக வந்து எடுத்து நம்மளுடைய நேயர்களுக்கு காமிச்சிருக்கோம்.
ஆமாங்க ஐயா. சரிங்க.
அப்போ அந்த டைமில் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம், அப்புறம் வந்து வஸ்திர தானங்கள், இந்த மாதிரி நிறைய சிறப்புகள்லாம் பண்ணீங்க.
ஆமாம்.
அதனுடைய குறிப்புகள் பற்றி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
அகத்திய மகரிஷி இந்த மகா கும்பாபிஷேக திருகாலத்தில் என்ன சொல்லியிருக்கார் என்றால், ஒரு ஆலயத்தின் புனித நீர் கும்பாபிஷேகம், அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகங்கள் நடைபெறும் காலத்தில் இயல், இசை, நாடகம் அத்தனையும் நடைபெற வேண்டும் என்று சொன்னார். அவர் ஆணைக்கு இணங்க இயல், இசை, நாடகம் அத்தனையும் நடைபெற்றது. அத்தனையும் நடைபெற்று அகத்திய மகரிஷி பேரருளை பெறுவதற்கு இந்த ஆலயங்கள் பெரும் யோக நிலையாக கூறப்படுகிறது.
சிறப்பு ஐயா. இப்போ வந்து இந்த கோவிலில் வந்து எந்தெந்த நாள் தினங்கள் வழிபட்டா, இங்கே வந்து பணிவிடைகள் செய்தால் என்ன மாதிரியான சிறப்புகள் வந்து மக்களுக்கு கிடைக்கும்?
அகத்திய பெருமான் தவலோகம் என்ற ஒரு லோகத்தும் இந்த பிரபஞ்ச சக்திகளின் பேராற்றலாக சூரிய பகவானின் கதிர்களை கொண்டு இயக்கப்படுகிறார். நாம் இருக்கும் பிரம்மஞான யோக பலனும் ஞான ஒளி ஆத்மஸ்வரூபத்தின் மூலமாக என் திருமேனியை தரிசனம் செய்யலாம். உன்னுள் இருக்கக்கூடிய தர்மத்தையும் தானத்தையும் நீ மெல்ல மெல்ல இழுத்து வரும்போது, மெல்ல மெல்ல கொண்டு வரும்பொழுது உனக்கு அதற்கான யோக பலன் கிடைக்கும் என்பதை அவர் சொல்லியிருக்கார். ஆகையினாலும் சதய நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், பூஷ நட்சத்திரம், பௌர்ணமி முழுமையான காலங்கள், இந்த காலங்களில் கதிரவன் சூரிய பகவானின் பேரருளோடு அவர் விஸ்வரூப தரிசனங்களும் நாம் வேண்டக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு நிலைப்பாடு இந்த ஆலயத்திற்கு உண்டு. அந்த நட்சத்திர காலங்களில் வழிபாடு செய்வோருக்கு நல்லதோர் அருள் பலன் நிச்சயம் கிடைக்கும்.
நிச்சயமாக நீங்கள் சொல்கிற குறிப்புகள் வந்து மிகவும் பயனுள்ளதாக வந்து நேயர்களுக்கு கிடைச்சிருக்கும்.
நன்றி நன்றி நன்றி.
அதே மாதிரி உங்களுடைய நாடி படிக்கிறதுக்கு நாள்தோறும் நிறைய மக்களும் வந்துக்கிட்டே இருக்காங்க.
சரிங்க,
நீங்களும் ஒரு குறிப்பிட்ட தினங்கள் வந்து நிறைய படிச்சுட்டு இருக்கீங்க. மென்மேலும் அது அதிகரித்து நிறைய பேர் வந்து பயன் பெறணும். ஸோ மீண்டும் metro peep சேனலில் நீங்கள் தொடர்ந்து நம்மளுடைய நேர்காணலை வந்து தொடர்ந்து
நன்றி நன்றி. குருவருள் சரணம். மக்கள் எல்லாம் பிணிகள் இல்லாத ஒரு வாழ்வும் பசி இல்லாத வாழ்வும் அவரவர் வாழ்க்கையில் நல்லதொரு சகல சுகங்களும் பெற்று வாழ அகத்திய பெருமானும் திரு லோபமுத்ரா சமேத அகத்திய பெருமானின் பேரருள் அனைவருக்கும் பெறணும். வருக அகத்திய பெருமானின் பேர் நல்லருள் ஆசி பெறுகள் என்று சொல்லி பணிவோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ரேனு ர Na na re no re no dim dum da na da dim da na da dim dum da na da dim da na dim dum da na dim dum da na da dim da na na o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na na da na da di ya na da dim dum da na da dim da na dim dum da na da dim da na dim dum da na da na dim da na da dim da na na da na dim da na da dim da na.